மொத்தத்தில் வந்து இந்த உணவுப் பொருளை கலப்படம் பண்ணுறங்கிறது வந்து அது குடும்பமே விளங்காதுங்க. தரம் தான் ஜெயிக்கு. நட்புங்கிறது ஒரு கத்தை நீங்கள் வாங்குவீங்க. நம்ம அண்ணன் இந்த தேன் பூச்சி இல்லைன்னா விவசாய வேளாண்மைன்னு உயிரினங்களே இருக்காது. நிறைய சொல்லுவாங்க, இந்த மாதிரி அங்கே முத்திய மனசில் தேன் பண்ணையில் தேன் வாங்கிட்டு வந்தோம் நல்லா இருக்குன்னு சொல்லி. மக்களுக்கு நல்ல உணவுப் பொருள் கொடுக்கணுங்கிற நோக்கத்தோடு துவங்கப்பட்டது தான் தாத்தாயில்.
அண்ணா வந்து தங்கவேல் அப்படின்ட்டுங்க தாத்தா ஆயில்ஸ் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து இப்போ தேன் வாங்க வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க நம்ம தேனை வந்து கொஞ்சம் எப்படி இருக்குது என்னங்கிறத அவங்க சொல்லுவாங்க. நம்ம அவங்க ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அதை பற்றி இப்போ சொல்ல போகிறோங்க. உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் டிசி தங்கவேலுங்க. ஈரோடு மாவட்டம் சின்னத்தாண்டாம்பாளையம் மெயின் ரோட்லேயே டிசி தோட்டன்ட்டுங்க அங்கே இருக்கிறேங்க. நான் தேன் நிறைய பக்கம் வாங்கி பார்த்துட்டோமுங்க. கொல்லிமலையிலேருந்து அங்கேருந்து இங்கேருந்தெல்லாம் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லைங்க. அதுக்கு இணையான ஒரு நமக்கு தரமுள்ளதாக ஒரு தேன் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டுங்க நான் இங்கே வந்தேனுங்க. நிறைய சொல்லுவாங்க, இந்த மாதிரி அங்கே முத்திய மனசில் தேன் பண்ணையில் தேன் வாங்கிட்டு வந்தோம் நல்லா இருக்குன்னு சொல்லி கோயம்புத்தூரில் என்னுடைய நண்பர்களெல்லாம் நிறைய பக்கம் சொல்லுவாங்களுங்க. அதனால் வந்து நாமளும் வாங்கிட்டு போகலான்ட்டு நான் இப்போ வந்தேனுங்க. ஏற்கனவே நம்ம பயன்படுத்தியிருக்கிறோமுங்க, பயன்படுத்தியிருக்கிறோம். அப்புறம் அவங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், நிறைய யூடியூப்ல எல்லாம் நிறையாவே பார்த்துருப்பீங்க. அவங்க நிறைய கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க. இந்த தேன் வளர்ப்பு எப்படிங்கிறத பற்றி அவங்க நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்போ தேன் வளர்ப்புங்கிறது வந்து வேளாண்மைக்கு ஒரு முக்கியமான இதுங்க இல்லைங்களா? தேன் தான் மகரந்த தேன் பூச்சி இல்லைன்னா விவசாய வேளாண்மைன்னு உயிரினங்களே இருக்காது. ஒரு தேன் பூச்சி வந்து மகரந்த சேர்க்கை ஏற்படுத்தி அதை வந்து இது பண்ணுறதுக்கு வந்து தேனீக்கள் அவசியங்கிறது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானுங்க. அவங்க வந்து தரமாக பண்ணுறாங்களுங்க. தேன் வந்து தரமாக பண்ணுறாங்க. நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம், மிகச்சிறப்பாக இருக்குது. இன்னும் வந்து நாங்கள் அதுக்கு தான் இப்போ வாங்குறதுக்காக வந்தோங்க.
இப்போ நம்ம வந்து தாத்தா ஆயில் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அது என்னென்னா, இப்போ நாங்கள் வீட்டில் தாத்தா ஆயில் பயன்படுத்துகிறோம்.
ஆமாங்க.
மொத்தமாக ஒரு 2-3 இடத்துல வாங்கி பயன்படுத்துகிறோம். அதில் வந்து நம்மளுது ஒன்று. இதை தாண்டி மற்ற இடங்கள்ல வாங்குகிற எண்ணெய்கள் எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றதில்ல, அது நமக்கு பார்த்தாவே அது பிடிக்கிறதில்ல. அந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்கல்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம தரமானது அப்படிங்கிறது உணர்வுபூர்வமாக உணர முடியுது. அதைத்தான் சொல்ல முடியுமே ஒழிய நம்ம லேப்லேயோ எங்கேயோ கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கறது இல்லை. ரெண்டாவது இப்போ உங்கள் மேலே இருக்கிற நன்மதிப்பு அக்கம் பக்கத்தில் சொல்கிறவங்க இதை வச்சு தான் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது திருப்திங்கிறது ரொம்ப திருப்தியாக இருக்குது. சில ஆண்டுகளாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு மட்டும் இல்லை, லோக்கல்லேயே ஒருத்தர் 2 பேர் வாங்குறோம். நிறைய இடத்துல வாங்குறதில்ல, அது 2-3 இடத்துல மட்டும் சரியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தரம் அப்படிங்கிற விஷயத்தில் எப்படி பயன்படுத்தி எப்படி அதை வெளி கொண்டுட்டு வந்துருக்குறாங்க?
அதாவது தெண்டபாணி, ஆயிலில் வந்து வேளாண்மை சார்ந்து நம்ம பண்ணுறோம். வேளாண்மை சார்ந்து கடலை, எள்ளு, தேங்காய், இது வேளாண்மை சார்ந்த ஒரு தொழில். இதில் வந்து நாம் தாத்தா பிராண்டில் போட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். மக்களுக்கு நல்ல உணவுப் பொருள் கொடுக்கணுங்கிற நோக்கத்தோடு துவங்கப்பட்டது தான் தாத்தா ஆயில்.
இதில் ஒன்றும் மாற்று கருத்தில் இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும். நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்மளது ஒன்றும் பெருசாக செலவில்லைங்க. நம்ம வந்து சோலார் போட்டிருக்கிறோம். ஆட்கள் பெருசாக இல்லை. அந்த அந்த ஆளுக்கும் அந்த பாட்டில் ஸ்டிக்கருக்கும் கிடைச்ச போதுங்க. நிர்வாகத்துக்கு இழப்பு ஏற்படக்கூடாது. பெரிய லாபத்தை எதிர்நோக்கியெல்லாம் நாம் பண்ணலைங்க, பண்ணலை. ஒன்று. இன்னொன்று என்னங்கன்னா, கடலை எண்ணெய் அப்படின்னா அது 3-4 விதமாக பண்ணலாங்க. ஒன்று வந்து பட்டாணி பருப்பில் பண்ணுறது சிறப்பான ஒரு எண்ணெயாக இருக்கும். பட்டாணி பருப்பில் நாம் வந்து விதைப்பருப்புலேயும் ஆட்டுறோம். காட்டுக்கு என்ன போடுறோமோ அதே பருப்பில் விதைப்பருப்பில் நாம் ஆட்டுறோம். இன்னொன்று வந்து இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, குஜராத் பருப்பு பாதி கலந்து ஆட்டுவாங்க. குஜராத் பருப்பு கலக்கி ஆட்டுறதுனால உடம்பு கெடுதல் இல்லை, ஆனால் சுவை இருக்காது, சுவை இருக்காது. மூணாவது வந்து இதில் பாமாயில் கலப்பாங்க. பாமாயில் கலக்கிறது கூட இது ஒன்று உடம்புக்கு கெடுதல் இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு மேலே வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க, குடாயில் அது இதெல்லாம் கலக்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இந்த உணவுப் பொருளை கலப்படம் பண்ணுறங்கிறது வந்து அது குடும்பமே விளங்காதுங்க. அது அவ்வளோ சரியாக இருக்காது. நாம் நல்லா சுத்தமான ஆயிலாக மக்களுக்கு போவோம்னு கொடுக்குறோம், அவ்வளோதானே தவிர மற்ற கம்பெனி பற்றி இதை பற்றி எல்லாம் நாம் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஆயில் நல்லா இருந்தாலும் பயன்படுத்தி பார்த்துட்டு மறுபடியும் நம்மகிட்ட வாங்குறாங்க.
ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தெரியும், விருப்பப்படலை, அது நமக்கு தேவையும் இல்லை.
ஆனால் விமர்சனம் பண்ணால் நீங்கள் விருப்பப்படல.
நம்மளுடைய ஒன்று இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் நாம் இன்றைக்கி வந்து தமிழகம் முழுக்க போகிறோம். தமிழகம் முழுக்கம், அண்டை மாநிலங்கள், டெல்லி, கனடாவுக்கு நாம் அனுப்புகிறோம். இப்போ கனடாவுக்கு 2வது முறையாக போயிருக்குதுங்க.
அதெல்லாம் நீங்கள் நான் யூடியூப்லேயெல்லாம் பார்த்தேன். நீங்கள் சிங்கப்பூர், மலேசியாலாம் எங்கேயோ போயிட்டு வந்ததெல்லாம் இது நம்ம சாரி ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
ம் ஆமாங்க, ஆமாம். நாம் வந்து சிங்கப்பூருக்கு நம்ம எண்ணெய் போயிட்டு இருந்தது, தேங்காய் எண்ணெய் போச்சு. ஆனால் இப்போ போகிறது இல்லைங்க. மலேசியாவில் நம்ம விற்க முடியல. அங்கே வந்து என்னென்னா பாம் ஆயில் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்மளுக்கு ரேட்டு கூடுதலாகிறதுனால நாம் அங்கே ஜெயிக்க முடியல. மற்றவங்க கனடாவில் நம்ம நல்லா வரவேற்புங்க. இது 2வது தடவை போயிருக்குதுங்க. முதல் தடவை போது 5 கடைக்கு தேர்ந்தெடுத்து 5 கடையில் கொடுத்து 5 கடையிலையுமே இன்றைக்கி மறுபடியும் ஃபீட்பேக் நல்லா வந்து மறுபடியும் நம்மகிட்ட ஆர்டர் போட்டு இப்போ கப்பலில் போய்கிட்டு இருக்குது. நாம் வந்து இன்றைக்கி வந்து பண்ணுறாங்கன்னா ஒன்று வந்து நம்மளுடைய அணுகுமுறை, நட்பு, இன்னொன்று வந்து தரம். தரம் தான் ஜெயிக்கி. நட்புங்கிறது ஒரு கத்தை நீங்கள் வாங்குவீங்க, நம்ம அண்ணன், நம்ம பெரியம்மா பையன், சின்னம்மா பையன்னு நட்புக்களில் வாங்குவாங்க. தரம் இல்லை அப்படின்னாக்கா அப்புறம் அவங்க வாங்க மாட்டாங்க. மொத்தத்தில் வந்து நம்மளுடைய அணுகுமுறையும் சரியாக இருக்கணும், நம்மளுடைய பொருள்லையும் தரமாக இருக்கணும். அந்த மாதிரி நாம் பார்த்து பண்ணுறோம். அதனால் வந்து நாம் இது பண்ணுறோம். இது மட்டும் இல்லை, நாம் வந்து அலைன்ஸ் இன்ஃபோ டெக்னாலஜின்ட்டு கம்ப்யூட்டர் சேல்ஸ் சரி, சிசிடிவி கேமரா, அது வந்து சில்வர் ஜூப்ளி இப்போ வந்து 2000 ஆரம்பித்தோம்.
ஓ, 25 வருஷமாக போயிட்டுருக்குங்க.
25 வருஷம் ஆயிடுச்சுங்க. அன்றைய மாவட்ட ஆட்சித் தலைவர் கருத்தியா பாண்டியனுடைய வழிகாட்டுதலில் நாம் இதை பண்ணணும். 25 வருஷத்தில் அறவழியில் தான் நம்ம பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அதில் நாம் சரியாக இருக்கிறதுனால இவங்க எதை பண்ணாலும் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்புகிறாங்க. நாமளும் அதுக்கு சரியாக நடந்துக்கிறோம். இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கு வந்து இந்த தரத்துலேருந்து நான் என்றைக்கு குறைய மாட்டேனுங்க. நல்லா சிறப்பாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறேனுங்க. இப்போ வந்து இப்போ எல்லாருமே இப்போ நம்மளது வெப்சைட்டில் இருக்குதுங்க. வெப்சைட்டில் ஆர்டர் போடலாம். இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயுமே நம்மளது வருமுங்க. ஆர்டர் போடுற வெப்சைட்டில் ஆர்டர் போடலாம், வாட்ஸ்அப் ஆர்டர் போடலாங்க.
கொரியரில் அனுப்புகிறோம்.
எப்படி என்ன கொரியரில் அனுப்புகிறீங்க?
ST courier.
அது மட்டும் தானுங்களா? வேறு ஏதாவது?
இல்லை, வேறு எதுவும் இல்லை. வேறு லிக்விடு யாரும் எடுக்கிறது இல்லை. லிக்விட் எடுத்தால் அது உடஞ்சுன்னா மற்ற பொருள் சேதமாகும்னு சொல்லி அதை யாரும் எடுக்கிறது இல்லைங்க. அதோட வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு 5 லிட்டர் கடலை எண்ணெய்க்கு 100 ரூபா. ஒரு கிலோவுக்கு வந்து 20 ரூபா மாதிரி. ஒரு 5 லிட்டர் எடுத்துகிட்டு போனாங்கன்னா 5 லிட்டர் நம்ம அனுப்பினோம் 100 ரூபா. 1450 ரூபாய்ங்க. கொரியருக்கு 100 ரூபா, 1500 ரூபா. சென்னை நிறைய போதுங்க, கோயம்புத்தூர் நிறைய போதும். இவங்கெல்லாம் என்ன பண்ணால் நாம் அனுப்பிச்சுட்டு அவங்க வந்து அக்கௌண்ட்டில் பே பண்ணிடுவாங்க, ஜிபே பண்ணிடுவாங்க, அதில் அக்கௌண்ட்டில் பே பண்ணிடுவாங்க. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி நல்ல முறையில் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம உணவுப் பொருள் நல்ல விதமாக போயிட்டுருக்குது. நம்ம இது இப்படியே தொடரணும்.
நன்றிங்கண்ணா.